Hello friends, welcome to Shamyuktha Lifestyle. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T.Nagar Usman ரோடுக்கு Sri Kumaran thanga maligai தாங்க வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாலி முகப்பு செயின் தான் பார்த்துட்ருக்கோம். ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சவரத்துலேருந்து நான் காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க லேட் பண்ணாமல் டக்கு டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம்.
இதெல்லாம் ஒன்றரை சவரமா சிஸ்டர்? இதெல்லாம் சரடு தான். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாலி சரடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்ல மெலிசாவும் கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட் தான் பார்த்துட்ருக்கோம். சிஸ்டர் வேஸ்டேஜில் எவ்வளோ வரும்?
டென்னு
டென்லேருந்து வருது வேஸ்டேஜ்.
எயிட் பர்சன்டேஜ்லேருந்து இருக்குது.
டென் எயிட் பர்சன்ட்லேருந்து உங்களுக்கு டென் வரைக்கும் இருக்குது வேஸ்டேஜ் பார்க்குறது. இல்லை டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. இது பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை சவரம் தான் பார்த்துட்ருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ்லாம் இருக்குது. இதை பாருங்கள், காட்டுறது எல்லாமே ஒன்றரை சவரம் தான். நான் லைன் பை லைனாக காட்டுறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கேருந்து பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சில்க் தாங்க பார்த்துருக்கோம். ஸ்ரீ குமரன் தங்க மாளிகையில் தான் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போது ரெண்டு சவரத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் கேரளா மாடல்ஸ். அது எல்லாமே கேரளா மாடல்ஸ் தான் சிஸ்டர். இதெல்லாம்
எல்லாமே இல்லை, மாடல் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு
ஒவ்வொரு ஒரு மாடல்ஸில் இருக்குது. மாடல்ஸ் பார்த்துக்கோங்க. ஆனால் பார்க்குறது எல்லாமே லைட் வெயிட் தான், ரொம்ப வெயிட்லாம் கிடையாது, லைட் வெயிட் தான். இது என்ன பேட்டர்ன் வரும் சிஸ்டர்? இது
கேரளா செயின்.
இது கேரளா செயின் தான். லென்த்து பார்த்துக்கோங்க. இந்த கோதுமை செயின் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாடல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு சவரம் இதெல்லாம் பார்க்குறதுலாம். இது நல்லாயிருக்கு சிஸ்டர். இதெல்லாம் எத்தனை சவரம் வருது?
இதெல்லாம் ரெண்டரை.
ரெண்டரை சவரம் வருது. இது என்ன பேட்டர்ன் வரும் சிஸ்டர் இதெல்லாம்?
இது இப்போ நியூவாக ஃபேன்சியாக வந்தது, ஹாலோ கட்டிங்.
ஆ ஹாலோ கட்டிங்கா?
ஹாலோ ஹாலோ
நியூ ஃபேன்சி மாடல் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம். ஒவ்வொன்றும் ஒரு மாடலாக சிஸ்டர் இதெல்லாம்?
ஆமாம் ஆமாம்.
இதுக்கெல்லாம் எவ்வளோ வேஸ்டேஜ் வரும்?
இதுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ் தான்.
எயிட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜா? இது வந்து உங்களுக்கு சரடு மாடல் இது.
ஆ, தாலி செயின் மாடல்,
ஓகே, இது என்ன மாடல் சிஸ்டர் இதெல்லாம் வரும்?
சங்கிலி மாடல்.
சங்கிலி சங்கிலி மாடலா சிஸ்டர்?
ஆ,
இதெல்லாம் எத்தனை சவரம் சொன்னீங்க?
ரெண்டரை.
ரெண்டரையா?
இது கொஞ்சம்
ஓகே, இது நல்லா இருக்கு.
பஸ்ஸில்
இது என்ன பேட்டர்ன் வரும் சிஸ்டர்? இது
அதுவும் சங்கிலியில் கட்டிங், சங்கிலி கட்டிங்.
கட்டிங்லேயே சங்கிலி கட்டிங்கில் வருது.
ஆமாம்,
ரெண்டரை சவரம். இது வந்து எயிட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வருதா?
டுவெல் வரும்.
டுவெல் வருதா இதுக்கு? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்க போது மூணு சவரத்தில் பார்க்குறோம்.
இது பசிலை புதுசாக நியூவாக லான்ச் ஆகும் bracelet model with chain.
Bracelet model இது மூணு சவரமா சிஸ்டர் இது?
ஆ,
இதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் வரும்?
இதுக்கு ஃபோர்டீன் வரும்.
ஃபோர்டீன் பர்சன்ட் வருது பாருங்கள், வேஸ்டேஜ் வருது. நல்லா இருக்குங்க, சூப்பர் மாடலாக கொடுத்துட்ருக்காங்க. இது என்ன மாடல் வரும்?
இது வந்து உருட்டை உருட்டை மாடல்,
உருட்டு மாடல். இதுவும் மூணு சவரம் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் செயின் மாதிரி தான் இருக்குது.
டபுள் ஷேடு இருக்கும்.
Double shining.
இந்த சைடு போடலாம் இந்த சைடு.
ஓ, ஸ்ரீஜே ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி செயினா இது?
ஸ்ரீதேவி செயின். ஸ்ரீதேவி.
இது
கோமலா கேரளா.
கோமலா செயினுக்கு பேர்லாம் நல்லா இருக்குப்பா. கோமலா மாடல் செயினா இது? இதுக்கு மாடல் பேர் சொல்லுங்க.
சங்கிலி.
சங்கிலி. இது எல்லாமே மூணு சவரம் தான்.
சக்தி செயின்.
மூணு சவரம் தான் இது எல்லாமே. இது என்ன பேட்டர்ன் வரும்?
கோதுமை கட்டி.
கோதுமை கட்டிங் இது. ஆ, செயின் நல்லா வெயிட்டாக இருக்குப்பா. இது
இது லோட்டஸ்.
இது மூணு தானா? பார்க்கறதுக்கு நல்லா பார்வையாக இருக்குது. லைட் வெயிட் தான் இது. பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு சவரத்தில் தான் பார்த்துட்ருக்கோம் செயின்லாம்.
இது பாட்ஷா செயின்.
பாட்ஷாவா?
பாட்ஷா.
பாட்ஷாப்பா, ரஜினிகாந்த் நடித்தார் பாட்ஷா செயின் தான் இது. மூணு சவரம் தான் இதுவும். பாகுபலி செயின் நாலு சவரத்தில் பார்த்துட்ருக்கோம். பார்க்கறது எல்லாமே பாகுபலி செயின் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து லைட் வெயிட் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போகும் சிஸ்டர்?
இதுக்கு செவன்டீன் வரும்.
செவன்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜ் போயிட்டுருக்கு. எல்லாமே ஒரே மாடலா சிஸ்டர்? பாகுபலி செயின் தான்.
மூவிங் அதிகமாக இருக்கு.
ஓகே, இது வந்து ஸ்பீட் மூவிங்கில் போயிட்டுருக்க செயின் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நாலு சவரம் இது. மாடல்ஸ் பார்த்துக்கோங்க. ஆன்லைன் கூட இருக்குது. ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எதாவது பிடிச்சதா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது என்ன மாடல் சிஸ்டர்? இதெல்லாம் ஆர்டின் லீஃபா?
லீஃப் மாடல். ஆ, லீஃப்.
ஓகே, பருப்பா?
பருப்பு செயின்.
ஓகே, இது இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருப்பு செயின் தான் கொடுத்துருக்காங்க. இது என்ன மாடல்மா? பாஷா பால் பவுனில் பார்த்துட்ருக்குமா? இது என்ன மாடல் சிஸ்டர் இதெல்லாம்?
இது வந்து கேரளா பேட்டர்னு.
கேரளா பேட்டர்ன் சங்கிலி மாடல்.
ஆமாம், இது வந்து சங்கிலி மாடலு. இது வந்துட்டு பார்வையாக இருக்கும். அஞ்சு பவுன்னாலும் நல்லா பார்வையாக இருக்கும்.
ம், டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம்.
டெய்லி வேறு யூஸ் பண்ணிக்கலாம். ஆ, தாலி செயினாக யூஸ் பண்ணால் கழுத்து ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும்.
நீங்கள் வந்து சரடாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை செயின் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு பவுனில் பார்த்துட்ருக்கோம். லைட் வெயிட் இது.
இது கூட ஒரு டாலர் ஒன்று போட்டிங்கன்னா சூப்பர் ஆரம் மாதிரியே இருக்கும்.
டாலர் செயின் மாதிரி ஆரம் மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது.
ம்
ம், பார்க்குறது எல்லாமே வந்து அஞ்சு சவரமா சிஸ்டர்? இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சிஸ்டர். இது என்ன pattern?
ஆ, X model.
X model பாருங்கள்.
Full and full X model.
ம், இது
இதான் பருப்பு செயின்.
பருப்பு செயின் தான் வருது இதுவும். இதெல்லாம் நல்லா வெயிட்டாக இருக்குது செயின் வந்து. இதெல்லாம் லைட் வெயிட் பாட்ஷா.
இது வந்து பாட்ஷா.
ஓகே, இது எல்லாமே அஞ்சு பவுன் தான் இதெல்லாம்.
அஞ்சு பவுன்.
ஓகே, இது எத்தனை பவுனு?
ஆறு
இது என்ன பேட்டர்ன் வரும்? ஆறு பவுனில்
டிசைன்.
ஃபேன்சி டிசைன் செயின் தான்.
ஆமாம், ஃபேன்சி செயின் டூ இன் ஒன் இந்த மாதிரி வரும்.
டூ இன் ஒன்னா? எப்படியும் போட்டுக்கலாம், அப்படியும் போட்டுக்கிற மாதிரியா? டூ இன் ஒன்னுங்க. இந்த பக்கம் வேறு மாடல்ஸ் வருது பாருங்க. இந்த பக்கம் வேறு மாடல். எல்லாமே அப்படியேவா?
லீஃப் மாடல். இது வந்து பிஸ்கெட் கட். இந்த செயினில் வந்துட்டு நம்மக்கிட்ட ஒரு கிலோவும் இருக்குது, அரை கிலோவும் இருக்குது.
பிஸ்கெட் கட்டா?
ஆமாம், பிஸ்கெட் கட்டு, டைமண்ட் கட்டு.
ம், டைமண்ட் கட்டில் வருது. இது எல்லாம் ஆறு சவரம் தான்.
ஆ,
பார்க்குறது எல்லாமே ஆறு சவரம் தான். இது நல்லா பார்வையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் சைனா கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சரடு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் இது லைட் வெயிட் இது.
இது எல்லாமே டபுள் சைடு இது மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டபுள் மாடல் இது. பார்க்குறது எல்லாமே வந்து ஃபேன்சி மாடல் செயின் தான். ஆறு சவரம். வேஸ்டேஜ் எவ்வளோ சிஸ்டர் வரும்?
இதுக்கு வந்து உங்களுக்கு எயிட் பர்சன்ட்லேருந்து ஃபோர்டீன் வரைக்கும் இருக்கும்.
எயிட்லேருந்து ஃபோர்டீன் பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜ் போகும் இதில். இது எத்தனை சவரம்?
இப்போ நியூ ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி மாடல்.
இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஓ, நியூ லான்ச் இது. நல்லா இருக்குது. ரெண்டு மாடலாக இருக்குது பாருங்கள்.
தாலி செயின்
தாலி சரடலே வந்து நியூ லான்ச்சாக கொடுத்துருக்காங்க ஸ்ரீதேவி பட்டன்.
வரேன் சார்.
எத்தனை சவரம் இது?
எட்டு.
எட்டு சவரத்தில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபேன்சியா சிஸ்டர்? இதெல்லாம் வித் ஸ்டோனா இது?
ம் ஸ்டோன் பூ மாடல்.
ஓகே. இதெல்லாம் வந்து நல்லா சூப்பரான இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாமே வந்து ஸ்ரீதேவி மாடல்ஸ் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். எட்டு சவரமா இது?
வரேன் வரேன். எட்டு மேடம்.
ஓகே. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது தாலி முகப்பு செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். மூணு சவரத்துலேருந்து பத்து சவரம் வரைக்கும் இருக்கா சிஸ்டர்?
நல்ல லைஃப் வரும்.
லைஃப். ஓகே. இதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ்லாம் வரும் சிஸ்டர்?
இதுக்கு வந்து உங்களுக்கு ஃபோர்டீன் வரும்.
ஃபோர்டீன் வேஸ்டேஜ் ஃபோர்டீனில் வருது. இதெல்லாம் எத்தனை சவரம்?
இது உங்களுக்கு ஏழு.
ஏழு சவரத்தில் வருது. பாருங்க, நல்லா பா பார்வையாக இருக்குது. லக்ஷ்மி தானே சிஸ்டர் இது?
ஆ, லக்ஷ்மி தான்.
டபுள் சைடில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கூட லக்ஷ்மியில் பால் வித் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ஏழா சிஸ்டர்?
இது ஆறு.
இது ஆறு. இது
அது அஞ்சு. அது பத்து.
அஞ்சு சவரம். பத்து சவரமா இது? ஓகே. நல்லா வெயிட்டாக இருக்குப்பா. அது நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக மிரர் மாதிரியே வந்திருக்கு பாருங்க. நல்லா கோல்டு பால்லேயே வந்திருக்கு. ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அஞ்சு சவரத்துலேருந்து பத்து சவரம் வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். இதில் பீகாக் மூணுலேருந்து இருக்குது.
மூணுலேருந்து பத்து வரைக்கும் வரும்.
பீகாக் மாடல்ஸ் இது எல்லாமே பாருங்கள். ஒவ்வொரு மாடலும் சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. முறுக்கு செயின் தானே சிஸ்டர் இது எல்லாமே?
ஆ, இது த்ரீ பால்ஸ்.
ஓகே. இது எத்தனை சவரம்? த்ரீ பால்ஸ்லையும்
இது வந்து உங்களுக்கு ரெண்டு பவுன்லேருந்து பத்து பவுன் வரைக்கும் இருக்கு.
ரெண்டு சவரத்துலேருந்து உங்களுக்கு பத்து சவரம் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், த்ரீ பால்ஸில் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து பால் டிசைன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதே முறுக்கு செயினில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் வரும் சிஸ்டர்? இதுக்கெலாம் ஃபோர்டீன் பர்சன்ட் தான் வேஸ்டேஜ் வருது.
இதுக்கும் ஃபோர்டீன் தான் வரும்.
அமௌண்ட் எவ்வளோ வரும் சிஸ்டர்? இப்போ நீங்கள் ஒரு மூணு சவரம்னா எவ்வளோ வரும் amount?
One lakh eighty thousand வரும்.
One lakh eighteen thousand வரும். ஓகே. இது எல்லாமே பார்க்கறதுலேயே முறுக்கு செயின் தான் பார்த்துட்ருக்கோம்.
அதுலேயே பால் இப்போ நியூவாக லான்ச் ஆனது.
ஓகே. இது வந்து நியூ லான்ச்சில் வந்து சரடு மாடல்லே மூணு பால் கொடுத்துருக்காங்க. இப்போ டிசைன்ஸ் பாருங்கள். இது வந்து மூணில் வந்துருக்கு. இது எத்தனை சவரம் வரும்?
அது ஒன்பது.
ஒன்பது சவரத்தில் வருது.
இது three five balls இப்போ வந்திருக்கிறது.
ஃபைவ் பால்ஸ். ஏ செம்மையாக இருக்குப்பா இது. ஃபைவ் பால்ஸில் கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பவுனு சிஸ்டர்?
அது அஞ்சு.
அஞ்சு பவுனில் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் சரடு மாடலில் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து மூணு சவரமா சிஸ்டர்?
ஆ, மூணு.
மூணு சவரம். இதெல்லாம் மூணு பாலில் வந்துருக்கு பாருங்க. மூணு சவரத்தில் வருது. உங்களுக்கு வந்து பால்லே வந்து உங்களுக்கு டிசைன்ஸ். இது என்ன டிசைன் சொல்லுவாங்க சிஸ்டர்?
அது ஸ்டோன் மாடல். தூரத்துலேருந்து பார்த்தா ஸ்டோன் மாதிரியே தெரியும்.
ஸ்டோன்ஸ்லேயே பார்க்கறதுக்கு ஸ்டோன் மாதிரியே தான் இருக்குது பாருங்க. ஆனால் ஸ்டோன் கிடையாது. ஓகே.